ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. மாத பலன்ல முதல் பலன் புரட்டாசி மாத பலன். பெருமாளுக்கு உகந்த மாசமான அந்த புரட்டாசி மாசம் இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு சூரிய பகவான் புதனுடைய வீட்டுல கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய மாசம் தாங்க அந்த புரட்டாசி மாசம். பொதுவா சூரியன் இந்த மாசத்துல என்ன ஒரு விசேஷம் தெரியுங்களா? சூரிய பகவானும் சனி பகவானும் டைரக்டா பாக்குறாங்க. யாருடைய ஜாதகத்துல சூரிய சனி நல்லா இருக்கும்? ஏன்னா ரெண்டு கிரகம் பகை கிரகம். பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சில பேர் யோகத்தை கொடுக்கும், ஒரு சில பேர் பலவீனத்தை கொடுக்கும். ஜாதகத்துல சூரிய பகவான் சனி பகவான் எப்படி இருக்காது அதை பொறுத்து தான் இங்க பலன் மாறுபடும். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் பார்ப்போம். முதல் விசேஷமே மகாலய அமாவாசை. இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கலாம், இந்த மாசத்துல கண்டிப்பா கொடுத்துருங்க. புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, அந்த மூணு அமாவாசை ஒரு விசேஷமான அமாவாசை. இதான் அந்த மாசத்துல உள்ள விசேஷம். சனிக்கிழமை தோறும் பெருமாளை கண்டிப்பா நீங்க வழிபாடு பண்ணி பாருங்க. இந்த மாசத்துல எல்லா கஷ்டமும் உங்களை விட்டு விலகி ஓடிரும். அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய மாசத்துல பாத்தீங்கன்னா நவராத்திரி பெருவிழா. பொதுவாக பெண்கள் அனைவருமே நவராத்திரியில சிறப்பாக வழிபாடு பண்ணக்கூடிய தினம் தான் இந்த நவராத்திரி. அடுத்து பாத்தீங்கன்னா மொயினா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. நம்ம எல்லாருமே தொழில் பண்றோம்னா இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை பதினஞ்சாம் தேதி புரட்டாசி மாசத்துல வருது. இது ரொம்ப விசேஷமா இருக்கும், கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விஜயதசமி திருவிழா பயங்கரமா இருக்கும் பதினாறாம் தேதி. இதான் அந்த மாசத்துடைய விசேஷங்கள். பொதுவா அந்த அமாவாசை வர்றதே இந்த புரட்டாசி மாசம் அஞ்சாம் தேதி வருதுங்க, கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் தேதி நவராத்திரி வருது. இதான் முக்கியமான தினங்கள். இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை இந்த புரட்டாசி மாசம் பெருமாள் கொடுக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தான் இந்த மீனராசிங்க. பொதுவா பாருங்க, மீனராசிக்காரங்க பயங்கரமா நல்லா ஒரு யோசிப்பாங்க எல்லா விஷயத்திலையும் சரி. நல்லா டேலண்டா அறிவா யோசிக்கக்கூடிய ஒரே ராசினா மீன ராசி தான். இந்த ராசியோடைய குணமே எல்லா கலையுமே சூப்பரா பார்ப்பாங்க. எல்லா கலைகளை விரும்பக்கூடிய ஒரே ராசினா அந்த மீன ராசி தாங்க. நீங்க இவங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல போய் நிறைய பேர் வசிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த மீனராசி தொடர்புல இருப்பாங்க. மீன லக்கணம் மீன ராசி. மருத்துவம், வெளிநாடு, வெளியூர், கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? நம்முடைய குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப பாருங்க, இந்த மாசத்துல எந்தெந்த கிரகம் எங்கெங்க பயிற்சி ஆகிறாங்கன்னு பார்ப்போம். பொதுவா அதுல கடைசி முடி வீடியோ பாருங்க, நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். ஒரு ஆசிரியர் பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார். நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார். ஆனா ரெண்டு ரெண்டு கிரகமே குருவுடைய சாரத்துல போய்கிட்டு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க சிம்மத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க கன்னி ராசி. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாதத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு கிரக பயிற்சி வருது. ஒண்ணு புதனுடைய கிரக பயிற்சி ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் அதான் ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி எப்பன்னா பதினாறாம் தேதிக்கு அப்புறம், புரட்டாசி மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துக்கு அவர் வந்து நீசமாகிறார். அதாவது இந்த சுக்கிர பகவான் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் புரட்டாசி கரெக்டா புரட்டாசி மாசம் தமிழ் மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் வந்து நீசமாகிறார். இதான் அந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். மீனராசியை பொறுத்தவரை இப்ப எல்லா கிரகத்துடைய அனுகிரகம் முழுக்க நல்லா இருக்குது. ஒண்ணு, சூரியனுடைய பார்வை முழுக்கப்படுது உங்க ராசி மேல. ரெண்டு, சூரியன் சனியும் பார்த்துக்குது. மூணு, ஆனா சூரியன் சனி பார்க்க கூடாது, ஏன்னா ரெண்டு கிரகம் பகை கிரகம். அப்ப யாரு ஜாதகத்துல சூரிய சனி நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இப்ப நல்லா இருக்கும். ரெண்டாவது விஷயம். அடுத்து பாருங்க, குரு யாரு ஜாதகம் நல்லா இருக்கோ இப்ப அதை விட நல்ல யோகமா இருக்கும். நாலாம் இடத்துல குரு இருந்தாவே நல்ல ஒரு பேர் எடுப்பாங்க, அவ்வளவுதான். எது வந்தாலும் தாங்கக்கூடிய சக்தியை இந்த சூரிய பகவான் உங்களுக்கு இப்ப கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு எப்போதுமே சூரிய பகவான் ஒரு நட்பு கிரகமாக வருவார், நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்து புதன், உச்சமான புதன். இந்த புத ஆதித்ய யோகம்னு ஒரு யோகம் சொல்லுவாங்க. இந்த யோகம் கடுமையாக உங்களுக்கு வேலை செய்யும். நூறுக்கு இருநூறு பர்சன்ட் பதினாறாம் தேதிக்குள்ள, அதாவது இந்த புரட்டாசி மாசம் பதினாறாம் தேதிக்குள்ள உங்களுக்கு நிறைய விஷயம் நல்ல விஷயம் நடக்கும். ஏன்னா வீடு கொடுத்தவர் உச்சமாகிற யாரு? குருவுடைய வீட்டுல, புதனுடைய வீட்டுல தான் இந்த குரு பகவான் இருக்கார். இந்த புதன் உச்சமாகும் போது யார் ஜாதகத்துல புதன் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே சரி சரியான லைஃபை வாழ போறீங்க. இது தயவு செய்து ஒரு பொதுப்பலனா பாருங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்புறம் உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனால நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், பொதுப்பொருள் பொதுப்பொருள் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம். ஏன்னா மீனராசியை பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்க, ஜென்ம சனி. இதை வச்சுதானே நிறைய சொல்லியிருக்காங்க, ஜென்ம சனி ஜென்ம சனி. ஜென்ம சனி பொதுவா எல்லாத்துக்குமே பாதிக்குன்னா பாதிக்காது. எப்படி ஜென்ம சனி எல்லாத்துக்குமே பாதிக்காது. இப்ப யாருக்காச்சும் சனி பகவான் நல்லா இருந்தா ஏழரை சனி அறவே பாதிக்காது, அதையும் நான் சொல்லுறேன். ஏன்னா எல்லாருமே ஏழரை சனி கண்டு பயப்படுறீங்க, இனிமே பயப்படாதீங்க எல்லாம். ஏன்னா சனி பகவானே குருவுடைய நட்சத்திரத்துல போறாரு, அதுவும் குருவும் சுயசாரம், ராகு பகவானும் பன்னெண்டாம் இடம் ராகு பகவானும் குரு சாரம். அப்ப எல்லாமே குருவோட சாரத்துல இருக்கலாம். உங்களுக்கு குரு மட்டும் ஜாதகத்தை நல்லா வரா, இதுதான் நீங்க ஆராய்ச்சி பண்ணணும் மீனராசிக்காரன். தயவு செய்து உங்க ஜாதகத்துல குரு நல்லவரா இதை மட்டும் பாருங்க. நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஒண்ணு இந்த புரட்டாதி நட்சத்திரம், ரெண்டு உத்திரட்டாதி நட்சத்திரம், மூணு ரேவதி நட்சத்திரம்.
இவங்க நட்சத்திரத்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திசை புத்தி உங்க ஜாதக பிரகாரம் நடக்கும். அதுல என்ன திசை என்ன கிரகம், உங்க நீங்க பிறக்கும் போது என்ன லக்னத்துல பிறந்தீங்க, லக்னத்துல இருந்து குரு பகவான் நல்லவரா கெட்டவரா, இதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டு பலனை எடுங்க, கரெக்டா மாறாது. இப்ப மட்டும் குரு மட்டும் நல்லா மட்டும் இருக்கட்டும், உங்களை யாரும் அசைக்க முடியாது. ஏன்னா நிறைய பேருக்கு புதனுடைய வீட்டுல இருக்கும்போது இந்த குரு கடன், பகை, எதிரி, இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, இது மாதிரி நிறைய விஷயத்த உண்டு பண்ணிவிட்டார். எப்படி யார் ஜாதத்துல குரு சரியில்லையோ நிறைய செலவுகள் இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமா ஆமா. ஏன்னா சனி பகவானும் சுயசாரம் வாங்கி போகும் போகும்போது பணத்தை கொடுத்து ஏமாந்துருவாங்க. ஒரு பத்து இடத்துல இவர் பணம் வாங்கி கொடுத்துருப்பாரு, இவர் வாங்கி கடன் வாங்கி ஒரு இடத்துல கொடுத்துருப்பாரு, அவங்க கட்டியிருக்க மாட்டாங்க, இவர் ஜாமீன் போட்டு மாட்டிருப்பாரு. படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை, தொழில ஒரு மந்தமான தன்மை, வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம தடுமாறுறது, அரசியல் அரசாங்கத்துல ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே இருக்கும். இப்ப எடுத்தோடனே நம்ம என்ன பலன் சொல்லலாம் தெரியுங்களா? முதல் பலனே, கடனை நீங்க அடைக்க போறீங்க, உடம்பு ஆரோக்கியம் நல்லா ஹெல்த்தோட சூப்பரா இருப்பீங்க. ஏன்னா நோய்க்குள்ள கிரகம் ஆறாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் உங்க ராசியை பாக்குறாருங்க. அப்ப நோய் இருக்காது, உடம்புல பிரச்சனை இருக்காது, நல்ல ஒரு ஆரோக்கியமா ஃபர்ஸ்ட் வாழ்வீங்க. ஃபர்ஸ்ட் ஆரோக்கியம் தான் ஃபர்ஸ்ட். அடுத்து திருமண வாழ்க்கை. எப்படி திருமண வாழ்க்கை, பொண்ணு இதான் மாப்பிள்ளை இதான், பிடிச்ச மாதிரி பொண்ணு சார்ந்த விஷயம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே பேசி வச்சு ஐப்பசி மாசம் எத்தனை பேருக்கு மட்டும் திருமணம் மட்டும் நடக்க மட்டும் பாருங்க, கன்ஃபார்மா நடக்கும். வெளிநாடு போனோம் இல்ல வெளியூர் போனோம் கண்டிப்பா தேடி வரும் இந்த காலகட்டம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம். இப்ப நான் வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன்னா இப்ப பிளான் பண்ணி இதான் வண்டி, இதான் வாகனம், இந்த கார் வாங்கணும், இந்த பங்களா வாங்கணுங்கிற எண்ணம் யாருக்கு இருக்கோ அவங்க எல்லாமே பேசி ரெடியா வச்சுக்கோங்க. கண்டிப்பா நீங்க வாங்கி தான் ஆகணும், ஒரு செலவு பண்ணி தான் ஆகணும். ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், நாலுல குரு இருந்தா வீடு, வண்டி, வாகனம், பூமி, இடம் எல்லாமே வரும். அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து எல்லாமே சாதகமா வரும். வழக்குகள் உங்களுக்கு இருக்காது, கடனை அடைப்பீங்க, கொஞ்சமாச்சும் கடனை நெருக்கி அடைச்சு விடுவீங்க. இப்ப உள்ள காலகட்டம் வேலை கிடைக்காத அனைவருக்குமே தலைமை பொறுப்பான வேலை, சூப்பரான வேலை, நல்ல வேலை, தனியார் நிறுவனத்திலும் சரி அரசாங்கத்திலையும் சரி ப்ரொமோஷன் ரெண்டுலையுமே கிடைக்கும். இப்ப பல வருஷமா தனியார் நிறுவனத்துல நிறைய கம்பெனில வேலை பார்க்குறேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இப்ப உங்களுக்கு ப்ரொமோஷன் வரும். வேற கண்ட்ரி விட்டே வேண்டிய கண்ட்ரி மாறலாம். அதே மாதிரி பாருங்க, புதுசா தொழில் பண்ணணும்னா இப்ப கரெக்டா அந்த பெருமாள் உள்ள மாசத்தை விட்டுறாதீங்க. ஏன்னா பெருமாளுடைய அனுகிரகம் முழுக்க முழுக்க இந்த மாசத்துல இருக்கும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயில பாருங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும். இப்ப குரு நேரா பாக்குறதுனால தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழிலை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். நிறைய ஒரு அனுகூலம் வரும். மெயினா மீனராசில மருத்துவ தொழில், டீச்சிங் வேலை, share marketing, commission agency, real estate business, அடுத்து கெமிக்கல் ஃபீல்டு, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், டைமிங் பக்காவா இருக்கு. லாட்ரி எடுக்கிறவங்க தைரியமா எடுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இப்ப லாட்ரி வந்து எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். நல்ல ஒரு யோகம் இருக்கு. ஏன்னா சனி பகவான் குருவோட சாரத்துல போறாரு, அதனால லாட்ரி யோகம் வரும். கேட்ட இடத்துல பணமும் கிடைக்கும். ஒரு பணத்தை கொடுத்து வாங்க முடியல இந்த மாசம் கேட்டு பாருங்க. இந்த புரட்டாசி மாசத்துல புதனுடைய பார்வை படுறதுனால அந்த பணம் உங்களுக்கு கண்டிப்பா சாதகமா வரும். அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பார். நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் ஆஹ் நல்ல ஒரு டேலண்டான குணமும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தது நல்லா இருக்கும். ஏன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரங்கிறது ஒரு சனி பகவானுடைய நட்சத்திரம். சாரி, நான் உத்திர நட்சத்திரம் சொன்னேன். இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க பாருங்க, எல்லாமே தைரியம் தன்னம்பிக்கை சூப்பரா இருக்கும். நல்லா உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இப்ப கிடைக்கும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியங்கள், வண்டி வாகனம் பூமி எல்லாம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் இருக்கும். இவங்க குடும்பம் குடும்பம் தாங்க வாழ்வாங்க இவங்க எப்போதுமே. இப்ப பாருங்க, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே ஒரு சிறு இடமாற்றம் கண்டிப்பா பண்ணுவீங்க. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்ல டேலண்டா இருக்கணும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய உங்களை நிறைய இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாம இறங்கி அடிக்கும், உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். யாரு இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு, கலை ஃபீல்டு, எழுத்து கணித ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதையா சூப்பரா அமையும் இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தது. வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.